மித்ராவின் பிறப்பை மாற்றி எழுதிய கிறிஸ்துமஸ் பண்டிகை. டிசம்பர் இருபத்தி ஐந்து தேவகுமாரன் மித்ராவின் பிறந்த நாள். அனைவருக்கும் யால்டா நல்வாழ்த்துக்கள். என்ன ஒன்றுமே புரியவில்லையா? கிறிஸ்துமஸ் தினம் என்று சொன்னால் தான் தெரியுமா? டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அவரது பிறந்த நாளை கிறிஸ்துமஸ் தினமாக கொண்டாடுவதாக எல்லோரும் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவ சகோதரர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்து அன்றுதான் பிறந்தார் என்று விவிலிய நூலில் எங்கேயும் எழுதப்படவில்லை. பல அறிஞர்கள் பை பைபிளில் ஒவ்வொரு சொல்லாக தேடி பார்த்து விட்டார்கள். இயேசு எந்த தேதியில் பிறந்தார் என்ற விவரம் கூட அங்கே இல்லை. அப்படியானால் எதற்காக டிசம்பர் இருபத்தி ஐந்து இயேசு பிறந்த தினம் என்று கூறுகிறீர்கள்? இதற்கான விடை ரோமர்களின் வரலாற்றில் தேடி பார்க்கப்பட வேண்டும். ஆதிகால கிறிஸ்தவர்கள் பிற ரோம பிரஜைகளை கிறிஸ்தவர்களாக மதமாற்றி கொண்டு வந்தனர். அவர்களுக்கு இருந்த ஒரு பெரிய பிரச்சனை, கிறிஸ்தவத்துக்கு முந்தைய ரோம மதத்தின் பண்டிகை நாட்கள் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் வேற்றுமை மதம் ஒன்றின் புனித தினம். அதற்கும் கிறிஸ்தவ மதத்திற்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. ரோமர்கள் டிசம்பர் பதினேழு முதல் இருபத்தி ஐந்து வரை சாட்டர்னாலியா என்ற ஒரு பண்டிகையை கொண்டாடுவார்கள். ஒவ்வொரு வருடமும் குறிப்பிட்ட நாட்களில் சட்ட ஒழுங்கு தளர்த்தப்படும். மக்கள் தெருவில் பாடிக்கொண்டே நிர்வாணமாக வீடு வீடாக செல்வார்கள். பாலியல் பலாத்காரங்கள் சாதாரணமாக நடக்கும். மனித உருவத்தில் செய்யப்பட்ட பிஸ்கட் புசிப்பார்கள். இவ்வாறுதான் அவதானித்தவற்றை லூசியான் என்கிற கிரேக்க சரித்திர ஆசிரியர் குறித்து வைத்துள்ளார். ஜெர்மனியர்களும் ஆங்கிலேயர்களும் இப்போதும் கிறிஸ்துமஸ் காலத்தில் மனித உருவத்தில் செய்யப்பட்ட பிஸ்கட்டுகள் தயாரிப்பார்கள். டிசம்பர் மாத பண்டிகை தீமையை அழிப்பதாகவும் பொருள் கொள்ளப்படுகிறது. ஒவ்வொரு ஊரிலும் தீய கட்டு ஒழுக்கம் கொண்ட ஒரு ஆண் பெண் பாவியாக தேர்ந்தெடுக்கப்படுவர். ஊர் மக்கள் யாரை பாவி என்று சுட்டி காட்டுகிறார்களோ அந்த நபர் கொடூரமாக கொலை செய்யப்படுவார். டிசம்பர் இருபத்தி ஐந்து அன்றுதான் தீர்ப்பு கூறும் நாள். பிற்காலத்தில் ரோமர்கள் கிறிஸ்தவர்களாக மதம் மாறினாலும் பழைய பண்டிகை தினத்தை கொண்டாடாமல் விடவில்லை. கிறிஸ்தவ சபை டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை இயேசுவின் பிறந்த தினமாக அறிவித்ததால் அது கிறிஸ்தவ புனித தினமாகிவிட்டது. டிசம்பர் இருபத்தி ஐந்து இன்னொரு கடவுளின் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒரு காலத்தில் மித்ரா என்ற கடவுளை வழிபடும் மதம் இன்றைய ஈரான் முதல் ரோமாபுரி வரை பரவி இருந்தது. ரிக்வேதத்தில் எழுதப்பட்டிருப்பதால் வட இந்தியாவிலும் மித்ரா வழிபாடு இருந்திருக்க வேண்டும். குறிப்பாக ரோம படையினர் மத்தியில் மித்ரா வழிபாடு பிரபலமாக இருந்தது. பண்டைய ரோமர்களுக்கு மித்ரா கடவுளின் தோற்றம் பற்றிய கதை பரிச்சயமானது. ஆச்சரியப்படத்தக்கவாறு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு குறித்த கதையும் மித்ராவின் பிறப்பு குறித்த கதையும் ஒரே மாதிரி உள்ளன. கிறிஸ்தவம் தோன்றுவதற்கு முன்பு கிமு அறுநூறு பல நூற்றாண்டுகளாக மித்ரா வழிபாடு இருந்துள்ளது. ஆகவே இது ஒன்றும் தற்செயல் அல்ல. பிற்காலத்தில் கிறிஸ்தவ மதத்தை ஸ்தாபனமயப்படுத்தியவர்கள் மித்ராவின் கதையை இயேசுவின் கதையாக திரித்திருக்க வாய்ப்புண்டு. இந்த மித்ராவின் கதை யாருக்கும் தெரியாது. ஆனால் அன்றிருந்த நிலை வேறு. இன்று எவ்வாறு இயேசு பிறந்த கதை சாதாரணமாக எல்லோருக்கும் தெரியுமோ அதே போல பண்டைய ரோம மக்கள் அனைவருக்கும் மித்ரா பிறந்த கதை தெரிந்திருந்தது. ஆகவே ஒன்றை இன்னொன்றிற்கு மாற்றாக கொண்டு வந்ததன் மூலம் பழைய மத நம்பிக்கைகள் அடியோடு அழிக்கப்பட்டன. ஆண்டவரின் குமாரரான மித்ரா டிசம்பர் இருபத்தி ஐந்து அன்று பூமியில் பிறந்ததாக கூறப்படுகின்றது. இயேசுவை இந்த கன்னி மரியாள் போன்று மித்ராவின் தாயான அனாஹிட்டாவும் கன்னியாக கடவுளின் குமாரனை பெற்றெடுத்தார். மித்ரா மரணமுற்ற போது ஒரு குகைக்குள் புதைக்கப்பட்டார். சில நாட்களில் பின்னர் உயிர்த்தெழுந்தார். இயேசுவின் மரணம் பற்றிய கதையும் இந்த இடத்தில் ஒத்து போகிறமையால் அவதானிக்கத்தக்கது. ஈரானில் சாரதூசர் என்ற தீர்க்கதரிசி ஓரிறை கோட்பாட்டை கொண்டு வந்ததால் பல தெய்வங்களில் ஒன்றான மித்ரா முக்கியத்துவம் இழந்தது. சரதூசர் இறைவன் ஒருவனே, அவன் பெயர் மால்டா என்ற புதியதொரு மத சம்பிரதாயத்தை கொண்டு வந்தார். கிறிஸ்துமஸ் என்ற சொல்லில் உள்ள மாஸ்டாவிலிருந்து திரிபடைந்த சொல்லாகும். அன்றிருந்த போப்பாண்டவர் லயோ கிபி முன்னூற்றி எழுபத்தி ஆறு மித்ரா வழிபாட்டு தலங்களை அளித்தார். அது மட்டுமல்ல, மித்ராவின் பிறந்த தினமான டிசம்பர் இருபத்தி ஐந்தை இயேசு பிறந்த தினம் என்று அறிவித்தார். ஈரானுக்கு அயலில் உள்ள ஆர்மேனியாவில் மித்ரா வழிபாடு நீண்ட காலத்திற்கு தொடர்ந்திருந்தது. கிறிஸ்தவ மதத்தை அரசு மதமாக ஏற்றுக்கொண்ட முதலாவது நாடு ஆர்மேனியா என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களது காலண்டரின்படி ஜனவரி ஆறு இயேசுவின் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்றைக்கும் ரஷ்யா, கிரேக்கம் போன்ற நாடுகளில் அன்றுதான் கிறிஸ்துமஸ். கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்ற கால அளவீட்டுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. ரோம சாம்ராஜ்ய கிறிஸ்தவர்கள் மத பிரச்சாரத்திற்கு வசதியாக அவ்வாறு காலத்தை அளந்து வந்தனர். தற்போது மத சார்பற்ற நாடுகளில் நமது கால அளவீடு என்று குறிப்பிடுகின்றனர். பண்டைய ஈரானில் ஒளி பிறக்கும் தினம் கொண்டாடப்பட்டது. இந்தியாவில் கொண்டாடப்படும் தீபாவளி போன்றது. இதுவும் வருட இறுதியில் தான் வரும். ஈரானில் அந்த தினத்தை யால்டா என்று அழைத்தனர். பார்சி மொழியில் யால் என்றால் பிறப்பு, டா என்றால் நாள் என்று அர்த்தம். நாள் என்பது வெளிச்சம் என்றும் பொருள்படும். அதே நேரம் டா என்ற சொல் பல ஐரோப்பிய மொழிகளில் காணப்படுகின்றன. நெதர்லாந்து மொழியில் டேக், ஸ்கண்டினேவிய மொழிகளில் டேக், ஆங்கிலத்தில் டே எல்லாமே நாளை குறிக்கும் சொல் ஒரே மாதிரி தோன்றுவதை அவதானிக்கலாம். கிறிஸ்துமஸ் தினத்தை குறிக்கும் ஈரானிய சொல்லான யால்டா கிட்டத்தட்ட அதே உச்சரிப்பில் ஸ்கண்டினேவிய மொழிகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஸ்கண்டினேவிய நாடுகளில் கிறிஸ்துமஸ் ஜூல் டேக், உச்சரிப்பு யூல டே என்று அழைக்கப்படுகின்றது. பின்லாந்தில் ஜோலு என்று அழைக்கிறார்கள். ஸ்கண்டினேவிய நாடுகளில் டிசம்பர் இருபத்தி ஐந்து இயேசுவின் பிறந்த தினம் என்பதனை விட அறுவடை நாள் என்ற அர்த்தத்திலும் கொண்டாடப்படுகிறது. ஸ்கண்டினேவிய நாடுகளில் உள்ள நண்பர்கள் வசித்தால் அவர்களிடம் கேட்டு இந்த தகவலை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.